அனைவருக்கும் SP ஸ்லோகாஸின் இனிய வணக்கம். devinarayaneeyam dasakam 24 6 முதல் 11 வரையிலான ஸ்லோகங்களையும் அதன் அர்த்தங்களையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. கிருபா கடாக்ஷாஸ்தவ தேவி யஸ்மின் பதந்தி தஸ்யாத்மஜ வித்ததாராः யச்சந்தி சௌக்யம் ந பதந்தி யஸ்மின் தயேவ துக்கம் தததேஸ்ய நூனம். குடும்பத்தில் ஒருவன் பக்தியுடன் தேவியை உபாசித்தால் அவன் மனைவி, குழந்தைகள் அனைவருக்கும் நல்லதே நடக்கும். தனம், தானியம், சம்பத்துக்கள் இவைகளுக்கு குறைவே வராது. தரித்திரம் என்பதே இருக்காது. தேவியை பூஜிப்பது ஒரு நாளும் வீணாகாது. அனைவருக்கும் நன்மையே ஏற்படும். பஷ்யாம நித்யம் தவ ரூபமேதத் கதாஷ்ச நாமானி ச கீர்த்தயாம நமாம மூர்த்னா பத பங்கஜே தே ஸ்மராம காருண்ய மகாபிரவாஹம். தேவியை பக்தியுடன் ஸ்தோத்திரம் பண்ண வேண்டும். தேவர்கள் மகிஷாசுர மர்தினியாக அம்பாளை பக்தியுடன் ஸ்தோத்திரம் செய்கின்றார்கள். நாங்கள் எப்போதும் உன்னை எங்கள் கண்ணால் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். நாங்கள் தினமும் மகிஷாசுர மர்தினியின் ஸ்தோத்திரம் பாடுவோம். உன்னுடைய கருணை எங்களுக்கு எப்போதும் வேண்டும் என்றார்கள். துவமேவ மாதாசி திவௌகசாம் நஹ நான்யா த்விதீயா ஹிததான தக்ஷாம் அன்யே சுதா வா தவ சந்தி நோ வாம் ந ரக்ஷிதானஸ்த்வத்ருதே மகேஷி. தேவர்களுக்கு முன்னால் மகிஷாசுர மர்தினி நின்று கொண்டிருக்கிறாள். ஆனாலும் அவளுக்கு பல வேலைகள் இருக்கிறதல்லவா? அவளை உபாசிப்பவர்கள் எத்தனையோ பேர்கள். அவளுடைய குழந்தைகளுக்கு கணக்கே இல்லையே, பல கோடி குழந்தைகள். அதனால் தேவர்கள் சொல்கிறார்கள், அவர்களுக்கு யார் யாரோ இருக்கிறார்கள், ஆனால் நீ எங்களை விட்டு போகாதே என்கிறார்கள். க்வத்வம் வயம் க்வேதி விசிந்திய சர்வம் க்ஷமஸ்வ நோ தேவ்யபராதஜாலம் யதா யதா நோ விபதோ பவந்தி ததா ததா பாலய பாலயாஸ்மான். அசுரர்களை ஜெயிப்பதற்காக தேவர்களும் ஆள்மாறாட்டம், திருட்டுத்தனம், கள்ளத்தனம் எல்லாம் செய்திருக்கிறார்கள். பிரகஸ்பதி சுக்ராச்சாரியார் போல் வேடம் பூண்டு அசுரர்களுக்கு தவறான வழிகளை சொல்லித் தருகிறார் இந்திரன். விருத்தாசுரனிடம் அக்னியை சாட்சியாக வைத்து நாம் இருவரும் நண்பர்கள் என்று சொல்லி பின்னவனை கொல்கிறார். தேவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் இதுபோல் நிறைய தவறுகளை செய்திருக்கிறோம், ஆனாலும் நாங்கள் உன் குழந்தைகள் அல்லவா, இதை நீ மன்னிக்க வேண்டும் என்று சரணடைகிறார்கள். இதி ஸ்துவத்சு த்ரிதசேஷு சத்யஹ கிருபாஸ்ருநேத்ரைவ திரோததாத்த ததோ ஜகத்தேவி விபூதிபூர்ணம் பபூவ தர்மிஷ்ட சமஸ்த ஜீவம்.
இப்படி தேவர்கள் துதிக்கும் பொழுது அன்னை மறைந்து விடுகிறாள். பூமியில் எல்லா இடங்களிலும் ராஜாக்கள் அன்னையின் கோவில்களை கட்டினார்கள். மன்னன் எவ்வழி அவ்வழி மக்கள் என்பதற்கு ஏற்ப மக்களும் தேவியை வழிபட்டனர். எங்கும் மழை, தனம், தானியம் பெருகியது. சுகமே நிலவியது. செல்வம் கொளித்தது. மக்கள் நிம்மதியாக ஆனந்தமாக இருந்தனர். மதுகைடபர் வதத்தில் தமோகுண பிரதானியாக அவதாரம் செய்தாள். மகிஷ வதத்தில் ரஜோகுண பிரதானியாக மகாலட்சுமியாக அவதாரம் செய்தாள். துவாம் சம்ஸ்மரேயம் ந ச வா ஸ்மரேயம் விபத்சு மா விஸ்மர மாம் விமூடம் ருதன் பிடாலார் பகவன்ன கிஞ்சித் சக்னோமி கர்த்தும் சுபதே நமஸ்தே. அன்னையின் அனுகிரகம் இருந்தால்தான் ஆபத்து காலங்களில் கூட நாம் அன்னையை பூஜை செய்ய முடியும். அதற்கு பாக்கியம் வேண்டும், புண்ணியம் வேண்டும். அதனால் இந்த கவி சொல்கிறார், நான் உன்னை பூஜை செய்தாலும் செய்யாவிட்டாலும் நீ என்னை நினைக்க வேண்டும். பூனைக்கு அழத்தான் தெரியும், அதை போல கஷ்டம் வந்தால் எனக்கு அழத்தான் தெரியும். நான் மகானில்லை. சில சமயம் சந்தர்ப்பவசத்தால் நான் உன்னை மறந்திருக்கிறேன். மகன் தாயை மறந்தாலும் தாய் மகனை மறக்கக்கூடாது என்கிறார். ஏன் இப்படி சொல்கிறார் என்றால், சில காலம் அவர் தன் குலதேவியை மறந்திருந்தார். அதனால் பல கஷ்டங்களை சந்தித்தார். சௌகரியமாக இருந்தபோது, பேரும் புகழும் வந்தபோது அன்னையை மறந்தார். கடைசி காலத்தில் தேவியிடம் முறையிட்டார். கஷ்டம் வந்தபோது அழுதார். அவர் பரமபக்தர். அன்னை நல்ல மரணம் தந்து அவரை காப்பாற்றினாள். அவர் ஒரு நைஷ்டிக பிரம்மச்சாரி. 2008 தான் இந்த ஸ்தோத்திரத்தை எழுதினார். 1976 புட்டபத்ரியில் நடந்த சண்டி ஹோமத்தில் அவர்தான் தேவி பாகவத பாராயணம் செய்தார். வீட்டில் தினமும் தேவி பூஜை செய்தார். அப்பொழுதுதான் அவருக்கு இதை எழுத வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. நாமும் இந்த பெருமை வாய்ந்த தேவியை பூஜை செய்து சகல நன்மையையும் பெறுவோமாக. இதுவே இதன் பொருளாகும். இத்துடன் 24வது தசகம் நிறைவு பெற்றது. இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையை பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.